அன்பானவர்களே, தமிழ்நாட்டு மக்கள், இப்போ நம்ம ஊர் எடுத்துங்களேன். இப்போ நான் பெருங்களத்தூரில் இருக்கேன், புது பெருங்களத்தூரில் இருக்கேன். இங்கேருந்து எக்மோருக்கு போகணுன்னு வைங்களேன், எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணுன்னு வைங்களேன், ஒரு ஒன் ஹவர் ஆகும். அதுக்கு முன்னாடி கூட போயிடலாம். ஆனால் யாருக்கிட்டையாவது நான் ஒரு விலாசம் கேட்குறேன் வைங்களேன், ஒரு அட்ரஸ் ஏதோ ஒரு கேட்குறேன் வைங்களேன், எவனுக்குமே சொல்ல தெரியாது. ஏங்க முப்பது பாஷை நாற்பது பாஷை பேசுகிறாங்க, எவன் என்ன பாஷையில் பேசுகிறாங்க தெரில, ஒன்றுமே தெரில. ஆமாங்க, ஒன்றுமே தெரியல எவனுக்குமே. என்னென்னமோ பாஷை பேசுகிறான், முப்பது நாற்பது ஐம்பது ஏன் நூறு பாஷை கூட பேசுவான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Yes, I think like that. ஆமாம், எவ்வளோ பாஷைகள் ஒன்றுமே புரியல. நான் பேசுகிறது அவனுக்கு புரியல, அவன் பேசுகிறது எனக்கு புரியல. இப்படி பட்ட ஒரு சூழ்நிலையில் நல்ல கல்வி அறிவு படைத்தவர்கள், நிறைய படித்தவர்கள் போய் பாமரனை ஏமாற்றலாமாங்க? ஏங்க படிக்கிறது எதுக்கு தெரியுமா? சம்பாதிக்கிறதுக்கு இல்லைங்க, அறிவுடன் வாழ்வதற்கு. கல்வி என்பது எதற்கு? படிக்காதவன் அறிவாக இருக்காங்க, படிக்காத படிக்காத மேதைகள் அவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ ஞானம் உள்ளவர்களாக இருக்காங்க, யாரையுமே ஏமாற்ற மாட்டுறாங்க. ஆனால் படித்து விட்டு உன் பேருக்கு பின்னாடி அவ்வளோ அமெரிக்காவில் படிச்சான்ற, ஆக்ஸ்போர்டில் படிச்சான்ற, லண்டன் யூனிவர்சிட்டியில் படிச்சான்ற, ஜெர்மனில் படிச்சன்ற, ரஷ்யாவில் படிச்சன்ற, நார்த் கொரியாவில் படிச்சன்ற, சவுத் கொரியாவில் படிச்சன்ற, சீனாவில் படிச்சன்ற, எங்கே போய் என்னத்தை படித்து ஏமாத்துறதுக்கா? ஒருத்தவனை ஏமாற்றுவதற்கு படிப்பு தேவையில்லடா, படிப்பு தேவையில்லை. ஒருத்தவனை ஏமாத்து, அவள் செகண்டில் ஒருத்தவனை ஏமாற்றிட்டு போகலாம். அறிவு இல்லாத பயலுக்கு ஆசையை காட்டினா ஏமாந்துட்டு போகலாம். இதுக்கு போய் நீ அமெரிக்கா, ரஷ்யா, லண்டன், சுவிட்சர்லாண்டு, அங்கே இங்கே. சுவிட்சர்லாண்டு மாதிரி ஒரு கேவலமான ஒரு நாடே கிடையாது. தெருவில் பத்து இருபது பேங்க் வச்சுன்னுக்குறான் சுவிட்சர்லாண்டில். எல்லாமே திருட்டு பசங்களுக்கு அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுக்குறான். அது ஒரு நாடாக அது? கேட்டால் ஜீசஸ் கண்ட்ரின்றான். கேவலமான மனிதர்கள், கேவலமான மனிதர்கள். சி, இதெல்லாம் மாறும். இயற்கை அடித்து நொறுக்கி போட்டுரும் எல்லாத்தையும்.